தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறார் திருவள்ளுவர். இது போன்ற பாடல்கள் நம் உணர்ச்சிகளை எப்படி திசை திருப்பி மடைமாற்றம் செய்கின்றன என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாகச் செய்தால் நாம் மனோதத்துவ நிபுணரிடம் ஓட வேண்டிய அவசியமே இருக்காது. இறைவனிடம் முறையிடுகின்ற அற்புதமான பாடல்கள் இவை. ஒரு மனிதனிடம் ஓரளவிற்குத்தான் நம்முடைய துன்பத்தை பகிர்ந்து கொள்ள முடியும். மனிதர்களால் சிறிது நேரம்தான் கேட்க முடியும். ஆனால் முருகன் படத்திற்கு முன்னால் அமர்ந்து நமது சௌகரியத்திற்கு ஏற்றவாறு பேசிக்கொண்டே இருக்கலாம். உன் புராணத்தை கொஞ்சம் நிறுத்தேன் என்று அவர் கூறமாட்டார். நாம் மனமாற துதி செய்வதற்குத்தான் நமக்கு விக்கிரகங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. மனதுக்குள் இருப்பதை நாம் கொட்டி தீர்க்க வேண்டும். ஜப்பான்.